Welcome to Padma's video. இன்னைக்கு நம்ம சத்தான ஒரு oothappam தான் பார்க்க போகிறோம். சாதாரணமாக இருக்க இட்லி மாவோ தோசை மாவையோ சத்தா எப்படி மாற்றலான்னு பார்க்கலாம். ரொம்ப டேஸ்டாகவும் இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். புதுசாக பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோட சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா கட்டாயமாக ஒரு லைக் போட்டுருங்க. sathana oothappam செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம இட்லி மாவோ இல்லை தோசை மாவோ எடுத்துக்கணும். அடுத்து மிக்சி ஜார் எடுத்துட்டு வேக வச்ச ஒரு பெரிய சைஸ் உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். மாவுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கணும். இதில் கொஞ்சமாக இஞ்சி பச்சை மிளகாய் போட்டு அரைக்கணும் பேஸ்ட்டாக. அந்த பேஸ்ட்டை இந்த மாவில் சேர்த்துடணும். அடுத்து இதில் ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியை அரிஞ்சு சேர்த்துக்கணும். அடுத்து தக்காளி, கொடமிளகாய், கேரட், அப்புறம் வேக வச்ச ஸ்வீட் கார்ன், அடுத்து மல்லித்தழை. இப்போ இந்த காய்கறிலாம் பார்த்தீங்கன்னா நம்ம இஷ்டம்தான், மாவுக்கு தகுந்த மாதிரி கூட குறைச்சல் நம்ம சேர்த்துக்கலாம். இன்னும் நீங்கள் வேற காய்கறி கூட பீட்ரூட்டு அந்த மாதிரி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இதில் ஒரு ஸ்பூன் சீரகம் போட்டுட்டு கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். மாவுலேயே உப்பு இருக்குது, இருந்தாலும் நம்ம காய்கறிலாம் போட்டிருக்கோம், அதனால கொஞ்சமாக உப்பும் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கணும். இப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறேன். நான் வந்து இட்லி மாவு தான் எடுத்திருக்கேன், அதனால கொஞ்சம் தண்ணி ஊற்றி இதை வந்து கொஞ்சம் தண்ணியாக கலக்கிக்கலாம். இப்போ நான் நல்லா தண்ணியாக கலக்கி வச்சுட்டேன். இதை ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம இதை ஊத்தப்பமாக செய்யலாம். தோசைக்கல்லை நல்லா காய வச்சிடணும். இப்போ இந்த மாவை எடுத்து சின்னதாக oothappam சைஸுக்கு ஊற்றிக்கணும். மாவு கெட்டியாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கணும். அப்போ தான் நல்லா இருக்கும். இல்லைன்னா ரொம்ப ஹார்டாக இருக்கும். அதனால கொஞ்சம் தண்ணியாக மாவு வச்சுக்கணும். இப்போ இதில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிட்டு மூடி வச்சு வேக வைக்கலாம். ஏன்னா இதில் காய்கறி எல்லாம் இருக்குது, அதனால கொஞ்சம் மூடி வச்சிடலாம். அடுப்பை மட்டும் கொஞ்சம் மிதமாக வச்சுக்கோங்க. இப்போ இதை திருப்பி போடணும். தேவைப்பட்டால் இப்போவும் எண்ணெய் ஊற்றிக்கலாம். குழந்தைங்களுக்கு கொடுக்குறதா இருந்தால் நெய் கூட ஊற்றிக்கலாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நெய், வெண்ணெய் எது வேணாலும் போட்டுக்கலாம். இப்போ மறுபடியும் நம்ம மூடி வச்சே வேக வைக்கலாம். கொஞ்சம் நல்லா வெந்திருக்கும். அடுப்பை கொஞ்சம் மிதமாக வச்சுக்கோங்க. இப்போது நல்லா ரெடி ஆயிடுச்சு. சூப்பரான sathana oothappam ரெடி. சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க நம்மளோட சத்துள்ள oothappam. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோட சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.